அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய மாங்கல்யம் வந்து செயினில் ரெடிமேடாக கோர்த்து வச்சுருக்கேங்க. ஸோ இது யார் யாருக்கு எந்தெந்த செயின் மாடல் பிடிச்சிருக்கு, யார் யாரோட மாங்கல்யம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணி இந்த செயினில் அந்த மாங்கல்யம், அந்த மாங்கல்யத்தை இந்த செயினில் மாற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக மாற்றி கொடுப்பேன். ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க அந்த செயினில் ரெடிமேடாக நான் கோர்த்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு கிளான்ஸ் நம்ம உருக்களோட ஃபோட்டோவையும் காமிச்சிட்டா, இதில் உங்களோட மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு அனுப்பி இதுதான் என்னோடய மாங்கல்யம் அக்கா அப்படின்னு சொல்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதனால தான் நான் இதையும் ஒரு கிளான்ஸ், இது நேற்றுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இருந்தாலும் இந்த வீடியோவில் ஒரு கிளான்ஸ் ஃபஸ்ட்டு காமிச்சிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறதுக்கும் சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தாங்க ஒரு கிளான்ஸ் நான் இதையும் காமிச்சிடுறேன். சரிங்களா? உருக்கள் மாங்கல்யம் உருக்கள் நிறைய ரீஸ்டாக் பண்ணியாச்சுங்க. ஏன்னா அன்னன்னைக்கு மாங்கல்யம் வர்றதும் அன்னன்னைக்கும் காலி ஆகிறதுமா இருந்துச்சு. அது மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்காதுங்க. நிறைய எப்பயுமே ஸ்டாக் இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம கேட்கும்போது அன்னைக்கு போய் வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, தேவைக்கு அர்ஜென்ட்டாக ஓடும்போது விலை மதிப்பு கூட கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம அட்வான்ஸாக வாங்கி வச்சுக்கிட்டாலும் இப்போயும் நான் விலை கூட கொடுத்தாங்க வாங்கியிருக்கேன். நிறைய மாங்கல்யம் எல்லா இடத்துலையுமே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போயுமே விலை கூட கொடுத்தா வாங்கியிருக்கேன். இருந்தாலும் நான் கையில் ஸ்டாக் வச்சுக்கிட்டேன் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இனிமேல் வந்து நான் பொறுமையாக வந்து தேவையானதை ஹோல்ஸ் ஹோலாக எடுத்து என்னோடய ஓன் ப்ராடக்டாக மாற்ற போகிறேங்க மாங்கல்யம் எல்லாத்தையும். ஸோ ஆர்டர் கொடுத்தாச்சு, எல்லாமே என்னோடய ஓன் ப்ராடக்டாக வந்துடுங்க. ஓன் ப்ராடக்ட் வருது அப்படின்னா நம்ம கேரண்டி வாரண்டி எல்லாத்துக்கும் பயமே இல்லைங்க. யாரையும் நம்ப வேண்டாம்ல, நம்ம பொருள் நம்மளோட தரம் என்ன நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பண்ண போகிறேங்க. ஸோ இன் ஃப்யூச்சர் வீடியோஸில் எல்லாமே நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தாங்க வரும். ஒரு கிளான்ஸ் இதில் பார்த்துருங்க. இன்றைக்கி ஒரு சகோதரிக்கு வந்து மாங்கல்யம் ரெடி பண்ண போகிறேன். ஸோ அந்த வீடியோவும் நான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மாங்கல்யம் ரெடி பண்ணுற வீடியோவும் சகோதரியை வாழ்த்துற தருணமும் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாங்கல்யத்தையும் பார்த்துடலாம். இது ஒரு சகோதரி கோயம்புத்தூர், இது ஒரு சகோதரி கோயம்புத்தூர், இது ஒரு சகோதரி கோயம்புத்தூர், இது வந்து மைசூருங்க, இது வந்து சென்னை, இது வந்து மதுரை பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர் சொன்னாங்கங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு சகோதரிக்கும் இன்னும் கொஞ்சம் கோர்க்கும் படலம் இருக்குங்க. ஒவ்வொரு சகோதரிக்கும் ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து நம்ம ஆர்டர் வாங்கியிருக்கோங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் ரெடி பண்ணியாச்சு, பேக்கிங் தான். இன்னொன்று வந்து ஃபுல் செட் மாங்கல்யம் ரெடி பண்ண போகிறோங்க. ஸோ அதை ஒரு கிளான்ஸ் நம்ம அப்படியே வீடியோவில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து லைவ் இதில் நம்மக்கிட்ட இருக்க மாங்கல்ய உருக்கள் வித் செயின் மாடல்ஸ், ஒரே மாடல் இல்லாமல் எல்லா செயின்லேயும் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? ஸோ அதனால் அந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாங்க. இது வந்து பத்து புடி செயின் இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? இது பத்து புடி செயின். நல்லா டாலாக இருக்கவங்க பத்து புடி செயினில் நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மீடியம் ஹைட்டில் இருக்கவங்களுக்கு எட்டு புடி செயின் அது மாதிரி போதுங்க.
கோர்த்து வைத்திருக்கும் மாங்கல்யத்தை பார்க்கும்போது உங்களுக்கு மாங்கல்யமும் இருக்குங்கிறத ஐடென்டி பண்ணிக்கலாம். இந்த செயினில் இந்த மாங்கல்யம் கோட்டால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதையும் ஐடென்டி பண்ணிக்கலாம். உங்களுக்கு செயின் பிடிச்சிருக்கு, ஆனால் மாங்கல்யம் வேறு மாட்டியிருக்கோம் அப்படின்னா நீங்கள் உங்களோட மாங்கல்யத்தை இந்த செயினில் போடுங்க அப்படின்னா கொடுப்போங்க, மாற்றி கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது ஒரு ஐடியாவுக்காக தான் கோர்த்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எதில் எதை மாற்றி தரணும்னு சொல்லுங்கள், அதில் அதை மாற்றி கொடுத்துடலாம். இந்த செயினில் அந்த மாங்கல்யம், அந்த செயினில் இந்த மாங்கல்யம் மாற்றி கொடுத்துடலாங்க. முன்னாடி இருக்க மூணு கொஞ்சம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக இதுங்க. ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த மாங்கல்யம் எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த மாங்கல்யம் தான் போடணும்னு இல்லை, இந்த செயினில் அவங்களோட மாங்கல்ய உரு என்னன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம கோர்த்து கொடுத்துருவாங்க. இது மீடியம் சைஸில் இருக்குங்க. சரிங்களா? அப்படியே ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம மாங்கல்யத்தையும் பார்த்துடலாம். இது ஆல்ரெடி பார்த்துட்டோம், அதுக்குள்ளே கஸ்டமர் வந்துட்டாங்கங்க, ஆஃப் பண்ணிட்டேன். சரி, ஓகே, இந்தாங்க. இது வந்து ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே கிறிஸ்டின் மாங்கல்யங்க. சில பேர் கிறிஸ்டினில் வந்து மா காசு போட மாட்டாங்க, ஸோ அதுக்காக மாங்காய் போட்டு வச்சுருக்கேங்க. சில பேர் காசு ஓகேன்னு சொல்லுவாங்க, ஸோ அவங்களுக்காக காசு போட்டு வச்சுருக்கேங்கம்மா. ஸோ இதெல்லாம் வந்து சைடில் கோர்க்கக்கூடிய உருக்கள்ங்கம்மா. உங்களுக்கு இதில் எது ஓகே அப்படின்னா ஸோ ரேட் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பி விடுவேங்கம்மா. நீங்கள் எது வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பிள்ளையார் தோப்பத்தாரில் தென்னங்கீத்து, பட்டை, ராமம் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் அதை சொல்லுங்கள், பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் பாருங்கள், பிள்ளையார் தலையில் பூ போட்டிருக்கு, பிள்ளையார் தலையில் பட்டை போட்டிருக்கு, பிள்ளையார் தலையில் பிள்ளையாரே இருக்காருங்க, பிள்ளையார் தலையில் ராமம் இருக்குங்க, தென்னங்கீத்தும் இருக்குங்க, அவைலபிளாக இருக்குங்க. நேற்றுக்கு இதுலேருந்து எடுத்து ஒரு கஸ்டமர் கோர்த்து கொடுத்துட்டேங்க. ஸோ அதனால் அது திரும்ப எடுத்து வைக்கணும். இது சிவன் தாலி, இது மீனாட்சி சொக்கநாதர் தாலி, இது வந்து ராமம் போட்ட தாலி, இது வந்து பட்டை போட்ட தாலி, இது வந்து தென்னங்கீத்து, இது வந்து சிவன் போட்ட தாலிங்க. சரிங்க. இப்போ ஒரு ச சகோதரிக்கு வந்து மாங்கல்யம் ரெடி பண்ணலாங்க. சரிங்களா? அது வரைக்கும் இந்த உருக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறேங்க. மாங்கல்யம் ரெடி பண்ணணும் தரணும். இப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு ட்ரேலங்க நம்ம ஃபுல்லாக எடுத்து வச்சுக்க போங்க. எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கோக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அவங்க இந்த நெல்லிக்காய் குண்டு தாங்க கேட்டிருக்காங்க. ஸோ நெல்லிக்காய் குண்டில் பத்து குண்டு அப்படி வருங்க. எடுத்தாச்சுங்களா? இப்படி ஒரு பீஸ் வந்துச்சுன்னு தெரியலங்க, இது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொட்டு தாலிங்க. பொட்டு தாலியில் சின்னதும் பெருசும் வைக்கணுங்க. இந்த பாருங்க, இது சின்னது, இது பெருசு, தெரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் பிஞ்சுங்க. அதுக்கப்புறம் வாழை சீப்பு, இதெல்லாம் ஒன் சைடு மாங்காவாக கிடைக்கிது. ஆ ஓகே, மாங்காய் பிஞ்சு எடுத்தாச்சுங்களா? அதுக்கப்புறம் வாழை சீப்பு ரெண்டு எடுக்கணுங்க. தனித்தனியாக இருந்துச்சுங்க, நான் தான் கொட்டிட்டேன் ஒன்றா. ஸோ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேணும் அப்படின்னாலும் கொட்டிட்டேங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, பிரிச்சுக்கலாம். கலகலான்னு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கு இல்லைங்களா, கொட்டி காமிச்சோன்னா. ஸோ அதனால தான் அடுத்து அவங்களுக்கு ஒரு லட்சுமி ஜோடிங்க இதோட, சரிங்களா? இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வந்து நம்ம மாங்கல்யம் கோர்க்க போகிறோங்க. இது என்ன செயினில் அப்படின்னா ஒரு ஐபோன் செயினில் கோர்க்க போகிறாங்க. வாரண்டி உள்ள ஐபோன் செயினில் கோர்க்க போகிறோம். ஸோ அவங்களுக்கு உண்டான செயினை எடுத்துக்கலாம். ஓகே, அவங்களுக்கு உண்டான செயின் எடுத்துக்கலாம். அதுக்கு உண்டா அவங்களுக்கு உண்டான மாங்கல்யம் கயிறு எடுத்துக்கலாம். இதுதாங்க அவங்களுக்கு உண்டான செயின். பல்க் செயின் நம்மக்கிட்ட இருக்கிறதுல பல்க் செயின். கொரடு கத்திரிக்கோல் வேணும். எதுக்காக அப்படின்னா இதை கட் பண்ணுறதுக்காக வேணுங்க. இப்போ வந்து இதை கட் பண்ணிப்போம். ஸோ இந்த வளையத்தை நம்ம எடுக்கணும், ரிமூவ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு கொரடு வேணும். இது கொஞ்சம் பெருசுங்களா, அந்த அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் வளையம் பெருசாக, இதில் வளையத்தை வந்து சின்னதாக மாட்டியிருப்பாங்க. இதை ரிமூவ் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சுங்க. இப்போது இதில் வந்து மஞ்சள் கயிற்றுல கோத்தரலாங்க. ஸோ அவ்வளோதான். கோர்த்துட்டு சாமி பாதத்தில் வச்சு வேண்டி நம்ம சகோதரிக்கு அனுப்பிடலாங்க. ஸோ இப்போ வந்து எல்லா உருக்களும் கோக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் ஒத்த குண்டு இருந்துச்சுங்களா, அதுவும் கரெக்டு தான். ஏன்னா இந்த இதுக்கு இடையில ஒரு குண்டு வைக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால் அது கரெக்டாக தாங்க இருக்குது. இப்போ முதல்ல இங்கே ஒரு நார்மல் முடிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு பிரம்ம முடிச்சு போட்டுக்கலாங்க.
இப்போ வந்து இந்த இதில் வந்து நம்ம விட்டு எடுத்துக்கலாங்க. இது வெளியில் வராதுங்க, முடிச்சே போதுமானது. அவ்வளோதாங்க. இப்போ உருக்களை வந்து நம்ம டாலர் மாதிரி கோர்த்துக்கலாங்க. செட்டாக அப்படியே ஒன்று ஒன்றா கோர்க்க போகிறோங்க. இப்போ வந்து கயிறு இப்படி வச்சுருக்குறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து குண்டுங்க, அப்படியே கோர்த்து ஒரு செட்டாக உள்ளே அனுப்ப போகிறோங்க. ஸோ அதுக்கப்புறம் லட்சுமி காசு, பூ லட்சுமி காசு, அதுக்கப்புறம் ஒரு ஜோடி ஒரு குண்டு, அதுக்கப்புறம் நம்ம வாழைங்க, அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க, அதுக்கப்புறம் மாங்காய் பிஞ்சுங்க, அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க, அதுக்கப்புறம் நார்மல் லட்சுமி காசுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அதை எடுக்கணும். இவங்க ரெண்டு பேருங்க, இவங்கள சேர்த்துக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க, அதுக்கப்புறம் குட்டி தாலிங்க, அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிக் சைஸ் பொட்டுங்க. இது எல்லாத்தையும் உள்ளே அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க, அதுக்கப்புறம் ஒரு லட்சுமி காசுங்க, அதுக்கப்புறம் ஒரு குண்டு, அதுக்கப்புறம் ஒரு மாங்காங்க. மாங்காய் போட்டாச்சுங்களா? அதுக்கப்புறம் ஒரு குண்டு, அதுக்கப்புறம் ஒரு வாழை, அதுக்கப்புறம் ஒரு குண்டு, அதுக்கப்புறம் ஒரு லட்சுமிங்க, அதுக்கப்புறம் ஒரு குண்டுங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் உள்ளே விட்டாச்சு. இப்போ நெக்வேர் மாதிரி இதை கோர்த்து அனுப்ப போகிறோங்க. ஏன்னா நிறைய முடிச்சு போட்டால் நிறைய வந்துடுங்க. இது ஒரு அழகாக நெக்லஸ் மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் இப்போது வந்து ட்ரெண்டு இதுதாங்க. இப்போ சூர்யா கவரிங்ஸில் என்ன ட்ரெண்ட் அப்படின்னா, நம்ம வந்து நெக்வேர் மாதிரி அனுப்புறதுங்க தாலியை. இதாங்க ட்ரெண்ட்டு. எப்படி இருக்குது பாருங்க, அழகாக இருக்குங்களா? முத்துமணி மாலை மாதிரி இருக்கா? சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். இது வந்து இந்த சகோதரியை நம்ம வாழ்த்திடுவோங்க, சரிங்களா? ஓகே. இந்த சமங் சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக. இங்கே பாருங்கள், நெக்கில் போட்டு பார்க்கலாம். நெக்கில் ஆல்ரெடி ஃபுல்லுங்க, இங்கே வச்சுக்கலாம். சரிங்க, மாரியம்மனுக்கு வச்சுருவோம். மாரியம்மன் மாங்கல்யம் கழுத்தில் சாத்திடுவோம். இந்த மாங்கல்யத்தை அணியக்கூடிய சகோதரி தீர்க்க சுமங்கலியாக சந்தோஷமாக நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறத நம்ம வேண்டிக்குவோங்க, சரிங்களா? என் கடை சார்பாகவும் என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நானும் வேண்டிக்கிறேங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்ததுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட்டில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிங்க. இந்த சகோதரி இந்த மாங்கல்யத்தை வாங்குகிற நேரம் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக தீர்க்க சுமங்கலியாக தம்பதி ஒற்றுமைகள் ஒற்றுமையோடு அடுத்த ஆண்டு இதே போல் நல்ல கனமான தாலி கொடியில் அனைத்து உருக்களோடும் தங்கத்தில் வாங்கி அணியணும்னு நம்ம சமயபுரம் ஆத்தா மகமாயி அவங்கக்கிட்ட வேண்டிப்போங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்துச்சுன்னா வாழ்த்திக்கங்க. நன்றி. மற்றும் ஒரு சூப்பரான பதிவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளுங்க. வாழ்க வளமுடன். இந்த நாள் இனிய நாளாகட்டும், இனி வரும் நாட்களும் இனிய நாளாகட்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. இன்றைய புதிதாக இவ்வுலகை காண வந்திருக்கும் நியூ மிஸ் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.